இன்றைய வரலாற்று நிகழ்வுகள். ஆஷ்துரையை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற வீர வாஞ்சிநாதன். வாஞ்சிநாதன் அவர்கள் இந்தியாவின் தமிழகத்தில் நெல்லைக்கு அருகே உள்ள செங்கோட்டையில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ரகுபதி ஐயர் ருக்மணி ஆகிய தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். இவரது இயற்பெயர் சங்கரன். திருவனந்தபுரத்தில் கல்லூரி படிப்பை முடிக்கும்போது வாஞ்சிநாதனுக்கு பொன்னம்மாள் என்பவரை மணமுடித்து வைத்தனர். வ உ சிதம்பரம், சுப்பிரமணிய சிவா போன்ற தலைவர்களின் பேச்சால் பெரிதும் கவரப்பட்டார். இதனால் சுதந்திர உணர்வானது அவரது இளம் இரத்தத்தில் இயல்பாக ஊறியது. சுதந்திர போராட்ட காலத்தில் வ உ சி, சுப்பிரமணிய சிவா ஆகியோர் கைது செய்யப்பட்ட போது நெல்லையில் கலவரம் வெடித்தது. ஆர்ப்பாட்டக்காரர்களில் நான்கு பேரை அப்போதைய ஆங்கிலேய துணை collector Robert William de Escort Ashdurai சுட்டுக் கொன்றார். இதனால் வீர வாஞ்சிநாதன் வெகுண்டு எழுந்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஜூன் பதினேழாம் தேதி ஆஷ்துரை தன்னுடைய குடும்பத்தினருடன் கொடைக்கானலுக்கு ரயிலில் சென்றார். மணியாச்சி ரயில் நிலையத்தில் ஆஷ்துரையை வாஞ்சிநாதன் கைத்துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றார். பின்னர் கழிவறைக்குள் சென்று அதே துப்பாக்கியால் தன்னையும் சுட்டு தற்கொலை செய்து கொண்டார். இவ்வாறு விடுதலைக்காக தன் உயிரையே கொடுத்தார் இளம் வீரனான வீர வாஞ்சிநாதன்.